அனைவருக்கும் வணக்கம். இன்று வந்து குரு பூர்ணிமா, அதாவது குரு பாரம்பரியத்தில் குறிப்பாக வேதாந்த பாரம்பரியத்தை மேற்கொண்ட சீடர்கள் தங்கள் குருவை பார்த்து வணக்கம் செலுத்தும் ஒரு பெருநாள். இது ஆரம்பத்தில் வியாச முனிவரால் வியாச பாரம்பரியத்தில் தோற்றுவிக்கப்பட்டது. இந்த குரு பூர்ணிமாவில் எல்லோரும் தங்களை குருவை மனதார நினைத்து வணங்கி மகிழ்வார்கள். இன்னைக்கு குருவுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடிய சிவகுருநாதனாகிய நமது சித்தர் கோட்டத்தில் எழுந்தருளிருக்கக்கூடிய நாக சுப்பிரமணியர், நாகவம்சத்து சுப்பிரமணிய முருகனை நாம் வணங்கி மகிழ்வோம். அதே சமயம் இன்னைக்கு இன்னொருவருடைய குரு பூஜை, அதாவது அருணகிரிநாதர். ஸோ அவர் பாடிய ஒரு முக்கியமான பாட்டையும் நாம் பாடி மகிழ்வோம். ஓகேங்களா?
அதல சேடனாராட அகிலமேரு மீதாட அபின காளிதானாட அவளோடு. அதல சேடனார் ஆட அகிலமேரு மீதாட அபின காளிதானாட அவளோடு. அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட. மதுரவாணி தானாட மலரில் வேத நாராட மருவு வானுள்ளோராட மதியாட. வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும். வனஜ மாமியாராட நெடிய மாமனார் ஆட மயிலுமாடி நீயாடி வரவேணும். கதைவிடாத தோல்வீமன் எதிர்கொள்வாளியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக. கதறு காலி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனக வேத கோடூதி அலைமோதும். உததி மீதிலே சாயும் உவனமோடு சீர்பாத உவனமூர்தி மாமாயன் மருகோனே. உதயதாம மார்பான பிரபுட தேவ மகாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே, தேவர் பெருமாளே, தேவர் பெருமாளே.
இந்த பாட்டு மிகவும் முக்கியமான பாட்டு திருப்புகழில். இந்த பாட்டை பாடி தான் வந்து முருகனை நாதவிந்து சுரூபமாக அந்த கம்பத்தில் தூணில் அருணகிரிநாதர் வரவழைத்தார். அந்த போட்டியாளன் வந்து காளியை உபாசனை பண்ணக்கூடிய போட்டியாளன் உன்னால் வந்து முருகனை வரவழைக்க முடியுமான்னு கேட்டப்ப அருணகிரிநாதர் இந்த பாட்டை பாடித்தான். கடைசியாக முருகனை நாதவிந்து சுரூபமாக கம்பத்தில், அதாவது தூணில் வரவழைத்தார். அதுதான் இப்போ கம்பத்து இளையனார் சந்நிதி என்று திருவண்ணாமலை அழைக்கப்படுகிறது. மிக முக்கியமான பாட்டு இது. அதல சேடனாராட, அதல சேடனாராட அபின காளி மீதாட, அதல சேடனார் ஆட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு, அதல சேடனார் ஆட அகிலமேரு மீதாட. அதாவது அதலம் விதலம் சுதலம் இப்படியே போயிட்டே இருக்கும் கடைசி வரைக்கும் கீழே, பூமிக்கு கீழே பாதாளம் வரைக்கும். அதில் அதலத்தில் இருக்கக்கூடிய ஆதிசேஷன் ஆடுறாராம் இந்த பாட்டை கேட்டு. அதல சேடனார் ஆட அபின காளி தானாட, பின்னமற்ற அபின்ன காளி, பின்னமற்ற காளி தானாட. ஏன்னா அந்த எதிரி பார்த்தீங்கன்னா காளி உபாசகன். அதனால் இந்த பாட்டு மூலமாக காளியை கண்ட்ரோல் பண்ணுறாரு அவர், அவங்கள ஆட வைக்கிறார். ஏன்னா அந்த காளியை விட்டு முருகனை அவர் கண்ட்ரோல் பண்ணி வச்சிருக்காரு அந்த எதிரி. அப்போ இவர் காளியை இவர் கண்ட்ரோல் பண்ணுறார் பாட்டால்.
அபின காளி தானாட அதல சேடனார் ஆட அகிலமேரு மீதாட அபின காளி தானாட அவளோடு அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட.
விடையில் ஏறுவார்னா யார்? சிவன். விடைன்னா அந்த காளையின் மீது ஏறுவார்.
விடையில் ஏறுவாராட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலையில் வேதனார் மலரில் வேதனார் ஆட மருவு வானுள்ளோராட மதியாட.
இப்படி போகுது பாட்டு. அப்போ கடைசியாக அவர் என்ன சொல்கிறாருன்னா,
மயிலுமாடி நீயாடி வரவேணும்.
மயில் என்பது மந்திர சுரூபம், அப்போ மகாகாரண சுரூபம். அப்படி கூப்பிடும்போது நாதவிந்து சுரூபமாக வர்றார். மயிலுமாடி நீயாடி வரவேணும். மயில் என்பது மந் மந்திர சுரூபம் என்று கூறுவார்கள் யோகத்தில், வாசி மயில் என்றும் கூறுவார்கள். மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும் என்று முருகனை அவர் அழைக்கிறார். இதுதான் அந்த பாடலின் சுருக்கமான பொருள். நன்றி, வணக்கம்.